நார்மலாவே எல்லா பெண்களுக்கும் பீரியட்ஸ் ஆகும்போது வலி ஏற்படுறது சகஜமான விஷயம்தான். ஆனா சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு பெயின் இருக்கும். அவங்களால வேலைக்கோ இல்லைன்னா ஸ்கூலுக்கு கூட போக முடியாம ரொம்ப வயிற்று வலியில துடிப்பாங்க, ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. அதே மாதிரி ப்ளீடிங் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான ஒரு ரத்தப்போக்கு அந்த பெண்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண்களுக்கு, உங்க மனைவிக்கோ குழந்தைக்கோ இருக்கு அப்படின்னா அதை அலட்சியப்படுத்தாதீங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கண்டிப்பா நீங்க டாக்டரை போய் பார்த்து கன்சல்ட் பண்ணணும். அது வருவதற்கு முக்கியமான ஒரு சில காரணம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது எண்டோமெட்ரியோசிஸ். அதாவது கர்ப்பப்பைக்குள்ள வளர வேண்டிய சில சிவற்று பகுதிகள் வெளியில இருக்கக்கூடிய உறுப்புகள்ல வளருது. இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அப்படிங்கிற பிரச்சனைக்கு காரணமாகுது. ஸோ அதனால கூட இந்த மாதிரி ஓவர் ப்ளீடிங், ரொம்ப வயிற்று வலி ஏற்படலாம். ஸோ இதை பத்தி டீட்டெயிலா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல்லா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஹெல்த் டிப்ஸ் தேவை அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். நம்ம Talk of The Town சேனலை ஃபாலோ பண்றதுனால நிறைய ஹெல்த் டிப்ஸ் உங்களை வந்து சேரும். நன்றி.